ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரனுடன் புதன் பகவான் இருந்து கொண்டிருக்கிறாருங்க. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இது தவிர ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளும் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி தருங்கிறதுனால இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமக்கு பொதுவாக பார்க்கும்போது நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு அஸ்திவாரம் இன்னைக்கு அமையக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வெற்றி படிக்கட்டு இன்றைய தினம் உங்களுக்கு உறுதியாகும். அந்த மாதிரி ஆனந்தமான வாழ்விற்கு நல்ல ஒரு அடித்தளம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க பிரகாசமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு நாள். கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்தபடி காப்பாற்றி இன்றைய தினம் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பொருளாதாரம் நல்ல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் வியாபாரம் மூலமாக பெருகுங்க. மேலும் தொழிலை வந்து விரிவுபடுத்த முடியுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதிதாக கிளை ஆரம்பிக்கிறது போன்றவற்றையெல்லாம் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். இப்பொழுது புதிதாக பிசினஸ் ஆரம்பிக்கணும், புதிதாக சில தொழில் ஆரம்பிக்கணும்னாலும் தாராளமாக அதை நீங்க அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்களது வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க.
மனதில் ஒரு விதமான ஊக்கமும் ஒரு விதமான உற்சாகமும் உங்களுக்கு கரை புரண்டு ஓடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால சூப்பரான ஒரு நாளுக்கு. எந்த வேலையை எடுத்தாலும் சரிங்க, நல்லா உற்சாகமாக பணிபுரிந்து அசத்துவீங்க. அதனால சந்தோஷமாக வேலை செய்யும் போது உங்களுக்கு வேலைகள் இப்போ செய்யறதே தெரியாதுங்க, எளிதாக வேலைகளை முடிக்க முடியும். இப்பொழுது உங்க குழந்தைகளுக்காக நீங்கள் நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணலாங்க. உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க குழந்தைகள் எந்த வயதுல இருந்தாலும் சரிங்க, அவர்களுக்கு வயதுக்கேற்ப நல்ல நன்மைகளை நீங்கள் ஏற்படுத்தி தர முடியும். அதுக்காக நீங்க பிளான் பண்ணுங்க. எதிர்காலத்திற்காக, குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நீங்க பிளான் பண்ணுங்க. அருமையான ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியுங்க. உங்களது உடன் பிறந்த சகோதரர் அல்லது சகோதரிகளுக்கு நீங்கள் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அதன் மூலமாக மனசுல ஆனந்தம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் நீங்க பெறுவீங்க. ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை மிக மிக பொறுப்பு மிக்கதாக அமையுங்க. சில மதிப்பு கூடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கெத்தான சூழ்நிலை, செல்வாக்கான சூழ்நிலை உங்க குடும்பத்துல இப்பொழுது இருக்குங்க. கல்வி நிமித்தமாக மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்குங்க. என்ன உயர்கல்வி படிக்கலாம், எங்க போய் நம்ம படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வகையில நல்ல அறிவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குழப்பங்கள் நீங்கும். இதை மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. இந்த தினம் நீங்கள் நினைச்ச சில காரியங்களை நினைச்சபடி முடிக்கிறதுக்காக சில மாற்றங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படலாம். அது தாராளமாக செய்யலாங்க. உத்தியோகத்துல சில பணிகள் வந்து மாற்றம் செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது குறித்த விஷயங்களை ட்ரை பண்ணலாம். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு புதிதாக நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதனால தொழில் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த தினம் தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க குறைச்சிக்கிட்டு ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. எந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிராக்டிகலா வந்து ஒர்க் அவுட் ஆகுமோ அதில் மட்டும் இங்க கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும். ஆனா நல்லா அதிகாரம் கிடைக்கிறதுனால நல்லா கெத்தை காட்ட முடியுங்க. உத்தியோகஸ்தர்கள் என்ற மதிப்பு மிக்க ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. உங்களது வீட்டிலும் சரி, உங்க அ- அலுவலக பணிகளிலும் சரி இன்னைக்கு மதிப்பு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. விவேகமா செயல்படுங்க. இன்னும் நல்ல நன்மைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்ற காதலோடு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நல்ல உணர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணா உங்களுக்கு அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு சின்ன சின்ன பிக்னிக் கூட நீங்க போகலாங்க. சின்ன சின்ன டூர் போறதுக்கு உகந்த ஒரு நாளாக நீங்க மாத்திக்கோங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் காதல் ரொமான்ஸ் உணர்வுகளை அதிகமாக பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய உயரத்தை வந்து வியாபாரிகள் எட்டக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கும் போது அதுல உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகள் விளையாடலாம். அதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா விளையாட்டுகளை விளையாடும் போது கொஞ்சம் பாதுகாப்பு உபகரணங்களை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ரூல்ஸ் பிரகாரம் கரெக்டாக விளையாடுங்க. நீங்க வந்து கொஞ்சம் அலட்சியமா விளையாண்டீங்கன்னா கொஞ்சம் காயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருங்க. அதனால விளையாட்டு விளையாடும் போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் வந்து உங்களது வாழ்க்கை துணையின் சிறப்பான அட்டென்ஷனை நீங்க பெற முடியும் நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணையை ஸ்பெஷலாக உங்களுக்கு கவனிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இரவு உணவை வந்து ஷேர் பண்ணிக்கங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் அன்பு பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மூலமாக அமையும். அதனால் தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்கிறது.
இன்றைய தினம் நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி நீங்க நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தினால் அதிகமான ஓய்வு நேரத்தையும் பெற முடியுங்க. உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக அதிகரித்துக் கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ரோஸ் கலர் ஒன்று, கோல்டன் கலர் ஒன்று, ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக சில அதிகாரம் தருவாங்க. அதனால கெத்தான ஒரு நாளுங்க. கூடுதலாக பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பணி நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. இன்றைய தினம் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லாத சிந்தனைகளை மனசிலிருந்து அகற்றி விடுங்கள். குப்பை போல தேவையில்லாத ஐடியாக்களை மனதில் இருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிறது நல்லது. புதிதாக சில அனுபவங்கள் தொழில் புரியக்கூடிய நண்பர்கள் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. அதனால தொழில் வாழ்க்கையை உங்களுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு நாளாக இன்றைய தினத்தை அமைத்து தர காத்திருக்கிறது. மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் நினைச்சபடி சில பணிகளை முடிப்பதற்கு கொஞ்சம் மாற்றங்கள் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. கல்வி பணிகளில் மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உயர்கல்வி குறித்து தெளிவான சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாள். குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்துல இன்னைக்கு கெத்து காட்டக்கூடிய ஒரு நாளுங்க. பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரித்தாலும் உங்களுக்கு மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. விவேகமா செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.